Good morning மக்களே, welcome back to another video. இன்னைக்கு நம்ம எங்கே நின்றுட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, ஒரு பீச் கரையோரம் தான் நின்றுட்டு இருக்கோம். இந்த இடம் என்னன்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்கு ஒரு க்ளூ கொடுக்குறேன். இந்த இடம், அதாவது நம்ம இருக்கிற இடம், அதுதான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் இந்தியாவிலேயே முதல் கப்பல் கட்டும் அந்த கட்டுமான பணிக்கான அந்த ஒரு ஃபேக்டரி வந்து இங்கே தான் வந்துட்டு இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் வந்துட்டு இங்கே தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. நம்ம அதுக்கு பேர் வந்து ஹிந்துஸ்தான் ஷிப்பிங் லிமிடெட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ஒரு க்ளூ. வரலாற்றில் வந்துட்டு இந்திய வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு இடம் பிடிச்சிருக்கிற ஒரு நகரமுங்க விசாகப்பட்டினம். ஸோ இது வந்து ஆந்திர மாநிலத்தில் இருக்குதுங்க. ஸோ இதுக்கு வந்துட்டு பல, அதாவது விசாகப்பட்டினம் வந்துட்டு எனக்குமே தெரியாது. இங்கே நான் வரும்போது தான் கொஞ்சம் வந்துட்டு ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அப்போ தான் வந்துட்டு நிறைய இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் அபவுட் விசாகப்பட்டினம் வந்துட்டு எனக்கு வந்துட்டு தெரிய வந்ததுங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா மொதல் விஷயம் இல்லை. ஸோ மொதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவோட முதல் கப்பல் கட்டும் தளம் வந்துட்டு இதுதாங்க. ஸோ விசாகப்பட்டினத்தில் ஹிந்துஸ்தான் கப்பல் கட்டுமான தளம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ அதுதான் வந்து இந்தியாவோட ஃபர்ஸ்ட் கப்பல் கட்டும் தளம். ஸோ 1941 பார்த்தீங்கன்னா ஸ்கிண்டியா கப்பல் கட்டுமான தளம் அப்படின்னு சொல்லிட்டு தொடங்கப்பட்டு 1961 அது வந்து தேசியமயமாக்கப்பட்டு ஸோ ஹிந்துஸ்தான் ஷிப்பிங் லிமிடெட் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து கப்பல் கட்டும் அந்த ஒரு இது வந்துட்டு இங்கே வந்து விசாகப்பட்டினத்துல இருக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியாவிலேயே முழுமையாக தயாரிக்கப்பட்ட கப்பல் அப்படின்றது ஜல் உஷா. ஸோ அது வந்து இன்றளவும் பயன்பாட்டில் உள்ளதாக சொல்லப்படுது. அங்க பாருங்க, செம்மையா வந்துட்டு பீச் குதிரையெல்லாம் குளிப்பாட்டி இன்னைக்கு தாங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன் நான். இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. நம்ம சென்னையில மெரினா பீச்ல எல்லாம் கூட நான் பார்த்தது இல்லை. மேபி நான் வந்து அவ்வளோ சீக்கிரமா காலங்காத்தால நான் போயிருக்கேனான்னு எனக்கு தெரியல. மேபி பாரு, இப்பயும் ஒன்றும் சீக்கிரமா இல்லை. இங்க வந்துட்டு மணி இப்பதான் 8:45 ஆகுது. ஓ நைஸுங்க. இங்கெல்லாம் மக்கள்லாம் வந்து எல்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க. இது பக்கத்துலேயே அப்படியே ஒரு ஹோட்டல், ஆப்போசிட்லேயே இன்னும் ஹோட்டல் இருக்கு. ஸோ தூரத்துல உங்களுக்கு தெரியுதா கேமராவில்? ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா அதுதான் வந்துட்டு ஹார்பர். பெரிய கப்பல்லாம் கூட நின்றுருக்கு. நம்ம இப்போ இங்க நின்றுட்டு இருக்கிற பீச்சுக்கு பேரு பாத்தீங்க அப்படின்னா ஆர்கே பீச் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப ஃபேமஸான பீச்சுங்க ஆக்சுவலா வந்துட்டு இந்த வைசாக்ல. ஸோ இது வந்து மேஜரா பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல மெரினா பீச் எப்படியோ அதே மாதிரி இங்க ஆர்கே பீச். இங்க வந்து மக்கள் வந்து குளிக்கலாம், விளையாடலாம். அந்த மாதிரி இங்க நிறைய கடைகள்லாம் இருக்கு. ஸோ இன்னும் கடைலாம் எதுவுமே ஓப்பன் ஆகல.
ரொம்ப ஏர்லின்றதுனால. பட் அதே மாதிரி ஒரு மரீனா பீச் வைப் மாதிரியே தான் கொடுக்குது. ஆனால் நம்ம மரீனால வந்து இவ்வளோ இவ்வளோ பெரிய பாறைகள்லாம் இருக்காது. பட் இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இருக்குது, கம்மியாக தான் இருக்குது. பட் ஆனால் இருக்குது, பாறைலாம் இந்த மாதிரிலாம் இருக்குது, அதான் கரையிலேயே இருக்குது. ஸோ நம்ம மரீனால இவ்வளோ பாறைகள் இருக்காது. ஸோ அது வந்து ஒரு டிஃப்ரென்ஸ். மற்றபடி பார்த்தீங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட வந்து நம்ம மரீனா பீச் மாதிரியே தான் இருக்குது. இங்கே வந்து நிறைய இன்னும் பீச்சஸ் இருக்குங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய பீச்சஸ் இருக்குது. ஸோ நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு ஒன்று ரெண்டை கவர் பண்ணுவோம். பட் பீச்சுன்னா என்னங்க, எல்லாம் ஒன்று தான். ஸோ நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கரை இங்கே இது ஃபுல்லாக, அதே மாதிரி இந்த சைடு அது ஃபுல்லாக. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தள்ளி தள்ளி ஒரு ஒரு பீச் நேம் வச்சுப்பாங்க, அவ்வளோதான். ஸோ மற்றபடி ஒன்றும் இல்லை. இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா நம்ம ருஷிகொண்டா பீச் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்காமா. அது வந்து ரொம்ப ஏதோ கிளீனஸ்ட் பீச் அப்படின்ற மாதிரி இந்தியாவிலேயே அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். அங்கேயுமே நம்ம போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய பீச்சஸ் வந்து நிறைய ஆக்டிவிட்டீஸ்க்கு யூஸ் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலைகள் வந்துட்டு அதிகமாக வரதாகவும் அதே மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ராங் வேவ்ஸாக இருக்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. பட் இதுவே வந்து நம்ம அந்த ருஷிகொண்டா பீச்சு அந்த இதுக்கு போகும்போது அப்புறம் வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அலைகள் கொஞ்சம் கம்மியாக வர்றதுனால உங்களுக்கு வந்து வாட்டர் ஸ்போர்ட்ஸ்லாம் வந்துட்டு அங்கே வந்துட்டு நிறைய இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நாம போய் பார்ப்போம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொல்லவா விசாகப்பட்டினத்தை பற்றி. ஸோ என்ன மேட்ருனா, 1942 ஏப்ரல் 6ன்னு தான் நினைக்கிறேன். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஜப்பானிய படைகள், அதாவது இரண்டாம் உலக போறப்போ ஜப்பானிய படைகள் வந்துட்டு விசாகப்பட்டினத்து மேலே குண்டு வீச முயற்சி பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு 350 கிலோ எடை உள்ள ஒரு குண்டு ஒரு கப்பல் மேலே, இங்கே நின்றுட்டு இருந்த ஒரு கப்பல் மேலே விழுந்திருக்கு. ஆனாலும் வெடிக்கல. ஸோ அப்படி ஒரு வேளை அது வெடிச்சிருந்தது அப்படின்னா இன்னைக்கு விசாகப்பட்டினம் அப்படின்ற ஒரு நகரமே இருந்திருக்காது அப்படின்னு சொல்றாங்க. இன்றளவும் அந்த குண்டு வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா இங்க விசாகப்பட்டினத்துல உள்ள ஒரு மியூசியம்ல வச்சிருக்கிறதா சொல்றாங்க. நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு அந்த மியூசியம்லயுமே போயிட்டு அந்த குண்டை பார்ப்போம். ரொம்ப ரொம்ப பரிதாபமா ரொம்ப பாவப்பட்ட விஷயங்க இது. இங்க பாருங்க, ஒண்ணுமே இல்லை. இது வந்து அப்படியே டிச்சி தண்ணி. இது பாருங்க நேரா எங்க போய் கலக்குதுன்னு பாருங்க, அப்படியே பீச்ல போய் கலக்குது. அநியாயம் இல்லையா? அங்க பாருங்க, அப்படியே பக்கத்துலயே வந்துட்டு அங்க மக்கள்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த தண்ணி அப்படியே வந்துட்டு ரொம்ப அப்படியே டிச்சி தண்ணிங்க, லிட்ரலா உங்களுக்கு தெரியுதா? டிச்சி தண்ணி வந்து அப்படியே போயிட்டு பீச்ல கலக்குது. இங்க எப்படி வந்துட்டு குளிக்க மனசு வருதுன்னு எனக்கு தெரியல. குளிக்க மனசு வருதுன்றது ரெண்டாவது. பட் ஆனா எப்படி வந்துட்டு இத இந்த அளவுக்கு இவ்வளோ மோசமா எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஸோ இதுதான் வந்துட்டு இங்க நிலைமை, அதாவது ஆர்கே பீச்சோட நிலைமை வந்துட்டு இந்த அளவுக்கு தான் இருக்கு. இங்க பாருங்க, டிச்சி தண்ணி கருப்பா அப்படியே கடல்ல போய் கலக்குது.
இதை பார்த்ததுக்கப்புறம் நான் அட்லீஸ்ட் போய் காலாவது நினைக்கலாம்னு நினைச்சேங்க. பட் ஆனால் இதை பார்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக கால் கூட நினைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு இதாயிடுச்சு. நான் கண்டிப்பாக போயிட்டு கால் கூட நினைக்க மாட்டேன். அங்கே பாரு, குதிரை எல்லாம் ரெடியாக நின்றுருக்கு இன்னைக்கு டேக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. காலங்காத்தாலேயே இதுக்கெல்லாம் குளிப்பாட்டி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு 10, 10:30க்கா பீச்செலாம் எல்லாம் வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஃபுல்லாக ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் எந்த கடையுமே ஆக்சுவலாக திறக்கல, எல்லாமே மூடி தான் இருக்குது. சேம்ங்க, நம்ம மெரினா வைப் தான் வருது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த விசாகப்பட்டினத்தோட கோஸ்ட் லைன் மொத்த நீளம் பார்த்தீங்கன்னா 136.98 கிலோமீட்டருங்க. அதில் இப்போ நீங்கள் அதாவது விசாகப்பட்டினம், அதாவது மொத்த டிஸ்ட்ரிக்ட் அதோட கோஸ்ட் லைன் பார்த்தீங்கன்னா 136.98 கிலோமீட்டர். அதில் உங்களுக்கு விசாகப்பட்டினம் அந்த அர்பன் ஏரியா இல்லை அந்த சிட்டி ஏரியாவில் மட்டும் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20லேருந்து 30 கிலோமீட்டர் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம சென்னையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதே அளவுக்கு தான் இருக்கும், ஒரு 20 கிலோமீட்டர் இருக்கும் அந்த சிட்டி கோஸ்ட் லைன். ஸோ ஆனால் மொத்த தமிழ்நாடுக்கான கோஸ்ட் லைன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1036 கிலோமீட்டர் வந்து நம்ம தமிழ்நாட்டோட கோஸ்ட் லைனுங்க. பயங்கர பெருசு அண்ட் செகண்ட் லார்ஜஸ்ட் இந்த வேர்ல்டுன்னு நினைக்கிறேன். வேர்ல்டா இந்தியாவா ஏதோ ஒன்று, பட் 1036 கிலோமீட்டர் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே இந்த எல்லோ ட்ரெஸ்லாம் போட்டு ஃபுல்லாக நிறைய பேர் நின்றுருக்காங்க பாருங்க. அவங்க எல்லாருமே என்னன்னா இங்கே உள்ள ப்ரைவேட் ஃபோட்டோகிராஃபர்ஸ். நம்ம ஊரில் இந்த மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க. பட் ஆனால் இங்கே வந்து என்னன்னா ரொம்ப தொல்லையே பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா நான் அங்கேருந்து வரும்போதே வந்துட்டு ரொம்ப எவ்வளோ பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க, அவங்களுக்கு ஃபோட்டோ வேணுமா ஃபோட்டோ வேணுமா. பட் ஆனால் நம்ம ஊரில் இந்த மாதிரி ஃபோட்டோகிராஃபர்ஸ்லாம் இருக்காங்களான்னு எனக்கு தெரியல. நான் ரீசெண்டாக சென்னை போயிட்டு கிட்டத்தட்ட 1.5 வருஷம் இருக்கும். பட் ஆனால் எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இந்த மாதிரி இவ்வளோ பேர் வந்துட்டு ப்ரைவேட் ஃபோட்டோகிராஃபர்ஸ் பீச்சில். ஆனால் இங்கே வந்துட்டு ரொம்ப தொல்லை பண்ணுறாங்கப்பா முடியல. பாருங்க, ஏதோ விளையாடிட்டுலாம் இருக்காங்க. ஜாலியாக இருங்க. பீச் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். பீச்சுக்கு வந்தாலே இல்லை அப்படியே மனசெல்லாம் ரிலாக்ஸ் ஆயிரும். எனக்கு ரொம்ப பிடிச்ச வந்துட்டு ஒரு இடம் வந்துட்டு பீச் எப்பயுமே. நான் வந்து சென்னையில் இருந்தப்போ கூட ஒரு நம்ம இங்கே ஒரு இடத்துல பார்த்து உக்காந்துட்டு நான் உங்களுக்கு கதை சொல்கிறேன். அவங்க உட்காந்துக்கலாம்.
ஓகே, ஸோ நான் வந்து பீச் காற்று வந்து பயங்கரமாக அடிக்கும். பட் அதை வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு ரிமூவ் பண்ண பார்க்குறேன். பட் ஆனால் மன்னிச்சுக்கோங்க மக்களே. அதான் சொல்லிட்டு இருந்தேன்ல, இந்த பீச் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இடங்க ஆக்சுவலாக. ஸோ நான் சென்னையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் அங்கே இருந்தப்போ கூட எனக்கு வந்துட்டு நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தப்போ கூட நான் வந்து எவ்ரி வீக் வந்து மறக்காம மிஸ் பண்ணாமல் வந்துட்டு நான் வந்து பீச் போயிடுவேன். ஸோ நானும் என் ஒய்ஃப் வந்துட்டு அப்போ வந்துட்டு குழந்தையுமே இல்லை. ஸோ நானும் என் ஒய்ஃப் மட்டும்தான் அங்கே தனியாக இருந்தோம். ஸோ 2 பேருமே வந்துட்டு பீச்னா அவ்வளோ பிடிக்கும். இன்னைக்கு ஒரு மாதிரி மைண்ட் ஃபக்காக இருக்குது அப்படின்னா போயிட்டு வா பீச் போய் உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் இருந்தது கிட்டத்தட்ட கிண்டி ஆலந்தூர்ல இருந்தோம். அங்கேருந்து மரீனா போவோம். ஸோ நைட்டு 1 மணி 2 மணிக்கு கூட போய் அங்கே போயிட்டு ரிலாக்ஸிங்காக உட்காந்துக்கலாம். 12 மணிக்கு போய் உட்காந்துக்கலாம், யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஒரு மாதிரி அது போயிட்டு வந்தால் ரொம்ப மனசு லேசாக ஃபீல் ஆகுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் பார்த்தீங்கன்னா பீச். ஸோ என் ஒய்ஃபுக்குமே ரொம்ப பிடிக்கும். இங்கே நான் வந்து என் ஒய்ஃபை தான் மிஸ் பண்ணுறேன். அண்டு யா, அடுத்த வருஷம் மேபி பாப்பாவை தூக்கிட்டு எங்கேயாச்சும் பீச் அந்த மாதிரி எங்கேயாச்சும் போகணும். அதெல்லாம் இன்னும் பிளான் பண்ணல, எங்கேயாச்சும் போகணும். பட் ஆனால் என் ஒய்ஃபும் வந்து ரொம்ப பீச் பர்சன் தான். அவளுக்கும் பீச்னா ரொம்ப பிடிக்கும். குளிக்கிறதுக்கு அந்த மாதிரிலாம் இல்லை, பட் ஆனால் உட்காந்துட்டு இந்த மாதிரி ஜாலியாக எதாச்சும் பேசிட்டு இருப்போம். அதுவும் பீச் வந்து எப்பயுமே வந்துட்டு நடுத்தர மக்களுக்கு வந்துட்டு ரொம்ப என்ன சொல்றது, அது வந்து ஒரு ரொம்ப காசு செலவு பண்ணாம ஒரு இடத்துக்கு நம்ம போயிட்டு வரலாம் அப்படின்னா அது வந்து கண்டிப்பா பீச் தாங்க. ஸோ அங்கே போனால் நீங்கள் காசு செலவு பண்ண தேவையில்ல, எது ஃபீ வாங்க தேவை, அதாவது எதுவுமே டிக்கெட் வாங்க தேவையில்ல, எதுவுமே இல்லை. போயிட்டு நீங்கள் பாட்டுக்கு உக்காந்துட்டு கொஞ்ச நேரம் மனசை லேசாக்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு வரலாம். ஸோ அதுதான் வந்துட்டு பீச், கடல். எனக்கு என்னமோ ரொம்ப பாசிட்டிவ் வைப் கொடுக்கும் இந்த பீச் பார்த்தாலே. உங்களுக்கு எத்தனை பேருக்கு வந்து பீச் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. எதனால வந்து கடல் வந்து பிடிக்கும்ன்றதுக்காக கமெண்ட் பண்ணுங்க. ஸோ எனக்கு வந்து கடல் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. என்ன ஏன்னே தெரியல, அது இங்கே வந்தாலே ஒரு மாதிரி ஒரு பாசிட்டிவ் வைப், ஒரு நல்ல ஃபீல் கொடுக்கும். எவ்வளோதான் இப்போ கூட பாருங்க மண்டையை பொழங்குது வெயில், பட் இருந்தாலுமே வந்துட்டு செமையா இருக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஓகே மக்களே, சூரிய பகவான் வந்து மண்டையை பொழக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இதுக்கு மேலே நம்ம இங்கே இருந்தோம்னா நம்மளும் கருவாடாயிருவோம். நம்ம அப்படியே கிளம்புவோம், கிளம்பி அடுத்த இடத்துக்கு போகலாம். அதே மாதிரிங்க இங்கே வந்துட்டு ஃபர்ஸ்ட் நான் உள்ளே என்ட்ராகும் போதே, வைசாக் உள்ளே என்ட்ராகும் போதே நான் வந்து நேற்று பார்த்தேன், அவ்வளோ இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது, அவ்வளோ கவர்மெண்ட் சப்சிடி, அதாவது கவர்மெண்ட் கம்பெனிஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த கெயில், BPCL அந்த மாதிரி. ஸோ அவ்வளோ கம்பெனிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ப்ரைவேட் இண்டஸ்ட்ரியுமே வந்துட்டு இங்கே நிறைய இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் தான் பார்த்தேன் ஆக்சுவலாக வந்துட்டு இந்த ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கிற ஹார்பர் இருக்கு இல்லையா? ஸோ இங்கே இருக்கிற ஹார்பர் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இதுதான் இந்தியாவிலேயே, அதாவது கிழக்கு கடற்கரை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா இந்தியாவில், அந்த கிழக்கு கடற்கரையில இருக்கிற ஒரே இயற்கை துறைமுகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விசாகப்பட்டினம் துறைமுகம் தான். அவங்க கிளீன் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க பீச்சை. இது பார்த்தீங்கன்னா இந்த துறைமுகம், அதாவது விசாகப்பட்டினம் துறைமுகத்தில் 1933 அக்டோபர் 7ஆம் தேதி தான் வந்துட்டு Scindia team navigation company SS Jaladurga, அதாவது அந்த கப்பல் வந்து புதிதாக கட்டப்பட்டு உள்ள துறைமுகத்தில் நுழைஞ்சு முதல் வணிக கப்பலாக வரலாற்றில் இடம் பிடிச்சதுன்றது இந்த கப்பல் தானாங்க. அதாவது ஜலதுர்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு அதாவது இந்தியாவோட என்ன சொல்கிறது துறைமுகம், அதாவது கப்பல் கட்டும் தளம். ஸோ அந்த கப்பல் கட்டும் தளம் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிண்டியா லிமிடெட் அப்படின்னு தான் இருந்துச்சு. ஸோ அதை வந்து 1961 வந்துட்டு கவர்மெண்ட் வந்துட்டு தேசியமயமாக்கப்பட்டதால் ஹிந்துஸ்தான் ஷிப்பிங் லிமிடெட் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்துட்டு மாறிடுச்சு. ஓகே, ஸோ இங்கே தாங்க இந்த விசாகப்பட்டினத்துல தான் கிழக்கு கடற்படையோட தலைமையகம் வந்துட்டு இங்கே தான் செயல்படுது. அந்த கிழக்கு கடற்படை அப்படின்றது ஈஸ்டர்ன் நேவல் கமாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆந்திரா, தமிழ்நாடு, ஒடிசா, அப்புறம் மேற்கு வங்கம், அதாவது வெஸ்ட் பெங்கால், அப்புறம் அந்தமான் நிக்கோபார் தீவுகள், இது எல்லாத்துக்கோட பாதுகாப்புக்குமே வந்துட்டு இந்த ஈஸ்டர்ன் நேவல் கமாண்ட் இதுதான் வந்துட்டு ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கும். ஸோ அதுவோட தலைமையகம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் விசாகப்பட்டினத்துல தான் இருக்கு. அதே மாதிரி விசாகப்பட்டினத்துல இன்னொரு வெரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்க வந்துட்டு விசாகப்பட்டினம் பண்டைய காலத்துல பார்த்தீங்கன்னா பௌத்தத்தின் முக்கிய மயமாக வந்து இருந்ததாக சொல்றாங்க. அதாவது புத்திசமோட ஒரு மேஜர் ஒரு செட்டில்மெண்டா வந்துட்டு இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. தொட்லகொண்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கிருந்து ஒரு கொஞ்ச தூரத்திலேயே ஒரு இடம் இருக்கு, தொட்லகொண்டா அப்புறம் பாவிக்கொண்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேஜர் புத்திஸ்ட் செட்டில்மெண்டா ஒரு 6ஆம் நூற்றாண்டு, அதாவது கிமு 6ஆம் நூற்றாண்டு முதல் இங்க வந்துட்டு ஃபுல்லா வந்துட்டு பயங்கரமா வந்து புத்திசம் வந்து க்ரோ பண்ணியிருக்காங்க. நான் வந்து இன்னொரு வீடியோவுமே நான் முன்னாடியே போட்டிருந்தேன். அமராவதியில வந்துட்டு பாத்தீங்கன்னா அவ்வளோ பெரிய ஒரு புத்தர் சிலையெல்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ ஒரு 125 அடிக்கு புத்தர் சிலையெல்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பயங்கரமான ஒரு புத்திஸ்ட் செட்டில்மெண்ட்டாக தான் இருந்திருக்குங்க. சரி, ஓகே, நம்ம அப்படியே கிளம்புவோம். துறைமுகம் வந்துட்டு அஃபிஷியலாக வந்து எப்போ திறக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1933ஆம் ஆண்டு டிசம்பர் 19ஆம் தேதி நம்ம வந்து பிரிட்டிஷ் வெள்ளைக்காரங்களால், அதாவது ஸ்பெசிஃபிக்காக சொல்லணுன்னா அந்த டைமில் இந்தியாவோட துணை ஜனாதிபதி லார்டு வில்லிங்டனால் வந்து திறக்கப்பட்டதுங்க. அதே மாதிரி இந்த விசாகப்பட்டினம் துறைமுகமே அது வந்து பார்த்திங்கன்னா 3 துறைமுகத்தை உள்ளடக்கிய ஒரு துறைமுகமுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து அந்த துறைமுகத்தை வந்து 3ஆக பிரிக்கிறாங்க. உள்ளார, அதாவது இன்டர்னல் ஹார்பர், எக்ஸ்டர்னல் ஹார்பர், அதுக்கப்புறம் ஃபிஷிங் ஹார்பர். மொத்தம் 3 வந்துட்டு துறைமுகம் வந்து இந்த விசாகப்பட்டினத்தில் இருக்குது. இந்த 3 துறைமுகம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இன்டர்னல் ஹார்பரில் 22 பர்த் இருக்குமாமா. அதே மாதிரி எக்ஸ்டர்னல் ஹார்பரில் ஒரு 8 பர்த் இருக்குமாமா. அதுக்கப்புறம் வந்துட்டு மீன்பிடி துறைமுகம், அது வந்து வெரி இன்ட்ரெஸ்டிங்க, பயங்கரமாக இருக்குது. அதாவது எப்படின்னா அந்த மீன்பிடி துறைமுகத்தில் மட்டுமே ஒரு ஆண்டுக்கு 7500 கோடி ரூபாய் வந்து வருமானம் வருதாமா. ஸோ அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 700 இயந்திர மீன்பிடி போட்டுகள் வந்துட்டு அங்கே வந்துட்டு கையாளப்படுறதா வந்துட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி உலக அளவில் டாப் 20th பிளேஸில் இருக்கக்கூடிய துறைமுகம் அப்படின்னா இந்தியாவிலிருந்து அப்படின்னா இது விசாகப்பட்டினம் துறைமுகம் மட்டுமே ஒரே ஒரு வாட்டி வந்துட்டு 2023ஆம் ஆண்டு வந்துட்டு இடம் பிடிச்சிருக்குதுங்க. ஆக்சுவலாக இன்னொரு மேட்ரு பார்த்தேன், நான் வரும்போதே பார்த்தேன். ஒரு பெரிய ஒரு ஏக்கர் கணக்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சோலார் பேனல் வச்சுருந்தாங்க. நான் உள்ளே அந்த சிட்டிக்குள்ளார என்ட்ரு ஆகும்போதே வந்துட்டு அது உங்களுக்கு பார்க்க முடியும். ஸோ ஃபுல்லாக வந்து சோலார் பேனல் வச்சுருந்தாங்க. ஸோ நான் அப்புறமேட்டு தான் பார்த்தேன், கிட்டத்தட்ட இந்த துறைமுகம் அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா 10 மெகாவாட் அளவுக்கான சோலார் பேனல் வந்து வச்சுருக்காங்க. அது மூலியமாக கிட்டத்தட்ட 1,78,000 யூனிட்டோ இல்லை 17 லட்சம் யூனிட்டோ ஏதோ ஒன்று. ஸோ நான் கரெக்டாக பார்த்து சொல்கிறேன், நான் கீழே போடுறேன். ஸோ அவ்வளோ யூனிட்கள் வந்துட்டு கரண்ட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்களா இருக்கட்டும். அதே மாதிரி இந்த மாதிரி சோலார் பேனல் இந்த மாதிரி இது வச்சு நீங்கள் வந்து ஜென்ரேட் பண்ணுறதுனால இந்த கார்பன் எமிஷனையுமே வந்துட்டு கிட்டத்தட்ட ஜீரோ கொண்டு வர்றதுக்கான எல்லா முயற்சிகளுமே வந்துட்டு இங்கே எடுத்துகிட்டு இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பீச்சு. ஸோ அப்படியே பீச் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் அந்த ஆர்கே சாலை சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி அப்படியே ரோடு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அக்வாரியம் இருக்குது. பட் ஆனால் நம்ம அங்கே போகல, நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூஸ் பார்த்தேன். ஸோ அதனால நம்ம அங்கே போகல. நம்ம வந்து இப்போ அடுத்து எங்கே போக போகிறோம் பார்த்தீங்கன்னா இங்கே INS Kursura அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீர்மூழ்கி கப்பல், அதாவது நம்ம இந்திய கடற்படையை சேர்ந்த நீர்மூழ்கி கப்பலை வந்துட்டு இங்கே வந்துட்டு அப்படியே, அதாவது இப்போதைக்கு அது யூஸ்ல இல்லை. ஸோ அதனால வந்துட்டு அதை வந்துட்டு ஒரு மியூசியம் மாதிரி பண்ணி அந்த நீங்கள் கப்பலை போய் பார்க்கலாமாமா. ஸோ அதுக்கு தான் வந்துட்டு நெக்ஸ்ட் நம்ம போக போகிறோம். வாங்க அங்கே போய் நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். மீன்வைல் இங்கே வேற என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு பீச் இருக்குது. நம்ம மேபி அதுக்கு முன்னாடி இந்த ருஷிகொண்டா பீச்னு ஒன்று இருக்குது. ஸோ அதை நம்ம கவர் பண்ணிட்டு அப்படியே அந்த ஐஎன்எஸ் குர்சுராக்கு போகலாம். வாங்க போகலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பீச் கிட்டேயே வந்துட்டு இந்த உட்கார்றதுக்கு இதெல்லாம் வச்சுருக்காங்க. அதே மாதிரி இங்கே ஃபுல்லாக கடைகள்லாம் இருக்குது. இன்னும் காலங்காத்தாலன்றதுனால கடைகள் வரல. பட்டு நடக்கிறதுக்கான பாத்வே இருக்குது. இங்கே அப்படியே ரோடு செம்மையாக இருக்குங்க. இது ஒரு வைபாக தான் இருக்குது. ஜென்ரலாகவே சென்னையை மிஸ் பண்ணுறேங்க ஆக்சுவலாக. வேறு அதாவது சென்னையிலேருந்து ஹைதராபாத் வந்ததுக்கப்புறம் சென்னை வந்து ரொம்பவே மிஸ் பண்ணுறேன். ஸோ சென்னையில் மாதிரி அந்த வைப் வரவே வராது. ஸோ ஆல்வேஸ் சென்னை சென்னை தான். அங்கெல்லாம் தூரத்தில் பெரிய பெரிய கப்பல்லாம் நின்றுருக்கு ஆக்சுவலாக. இந்த பீச்சுக்கு வந்தீங்க, இந்த ஆர்கே பீச்சுக்கு வந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீச்லேயே டேரெக்டாக பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. இதுதான் வந்து பஸ் ஸ்டாண்டு. ஸோ அதுதான் ஆட்டோலாம் நிறையா இருக்குது. பட் இங்கேயே பார்த்தீங்கன்னா அந்த பஸ் பே இருக்கும். பீச் வாசல்லேயே கொண்டு வந்து இறக்கி விட்ருவாங்க. நீங்கள் பஸ்ஸில் ஒரு வேளை வந்து வந்தீங்க, ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு இந்த வாசல்லேயே வந்து இறக்கி விட்ருவாங்க. நீங்கள் இங்கே வந்து என்ஜாய் பண்ணலாம். காரை கண்டுபிடிச்சிட்டேன், வாங்க காருக்கு போவோம்.